கடந்த ஆறு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வழக்கு அதுவும் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இதை ஒரு மிகப்பெரிய முக்கியமான அதிமுக்கியமான வழக்கு என்று பல லட்சம் ரூபாய் செலவு செய்து அரசு தரப்பிலிருந்து நடத்த நடத்தப்படுகின்ற இந்த வழக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வழக்கு அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதுக்காக என்னை அலைக்கழித்து கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் என்னை சிறையில் அடைத்து அந்த சிறையில் அடைத்தது செல்லாது அது சட்டத்திற்கு புறம்பானது என்று உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பும் வந்துவிட்ட நிலையில் இந்த வழக்குடைய தீர்ப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது பதினோராவது மஜிஸ்ட்ரேட் சைதாப்பேட்டை அவர் அந்த வழக்கை கொடுத்திருக்கிறார் அந்த மஜிஸ்ட்ரேட் ரொம்ப ஒரு அந்த தீர்ப்பை அதாவது இந்த வழக்கை ஆழமாக ஆழ்ந்து அதற்குள் இருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களை எல்லாம் பார்த்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் இந்த தீர்ப்பில் தான் குற்றமற்றவன் என்று அவர் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் நீதி நிதானமாகத்தான் கிடைக்கும் என்றாலும் அது நியாயமாக கிடைத்திருக்கிறது என்கிற வகையிலே நீதிமன்றத்திற்கு என்னுடைய நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய வழக்கறிஞர் இந்த ஆறு வருடங்கள் அந்த அத்தனை போராட்டங்களிலும் என்னுடன் பயணித்த என்னுடைய வழக்கறிஞர் திருமதி ஜெயமாலினி அவர்கள் அவங்களும் அவங்களுடைய ஜூனியர் நாகேஸ்வரி அவர்களும் இவங்க என்னுடன் பயணித்து என்னுடைய அத்தனை பிரச்சனைகளிலும் சிறையில் இருந்தபொழுதும் சரி சிறையில் இருந்து வெளியில் வந்தபொழுதும் சரி இவர்கள் என்னுடன் இருந்த காரணத்தினால்தான் இந்த வழக்கிலிருந்து நான் விடுதலை பெற முடிந்தது இதை வந்து மீடியாவை வைத்துக்கொண்டு மீடியா மாஃபியாவை வைத்துக்கொண்டு நாங்கள் மீடியா நாங்கள் சொல்வதை ஆளும் தரப்பு ஏற்க வேண்டும் அது எந்த ஆளும் தரப்பாக இருந்தாலும் சரி என்று மிதப்பாக இருந்தவர்களுக்கு ஒரு சரியான பதிலை இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது தான் கூற வேண்டும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் இனி கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் மீது அதாவது கருத்துரிமை குறித்து இவர்கள் எல்லா இடத்திலும் நீட்டி வழங்கி கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்கள் கருத்துக்களை தெரிவித்தால் அதன் மீது பாய்வது பொய் வழக்குகளை போடுவது அதன் அடிப்படையில் துன்புறுத்துவது அப்படின்றதற்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் என்பதற்காக இந்த தீர்ப்பு அமைய வேண்டும் என்று கூறி இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிமன்றத்திற்கும் என்னுடன் பயணித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி வாத பிரதிவாதங்களை எடுத்துக்கிட்டீங்கனாக்க அதாவது யாராவது ஒரு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு போய் ஆ அவர் என்னுடைய வக்கீல் அவர்களே வந்து இது இது குறித்த விளக்கத்தை கொடுப்பார் கிஷோ கேசாமியின் வழக்கறிஞராக இந்த வழக்கில் இவர் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் சில பெண்களை பற்றி அவதூறான சில விஷயங்களை பரப்பியதாக இருந்த வழக்கில் ஃபோர் ஆஃப் விமன் ஹராஸ்மெண்ட் ஃபைவ் நாட் நைன் ஐபிசி தென் சிக்ஸ் செவன் ஏ ஆஃப் ஐடி ஆக்ட் போன்ற வழக்குகளில் இவர் மீது புனையப்பட்டது இது நீதிபதி முன்பு எடுக்கப்பட்டு இதில் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டதில் இவர் அந்த ட்விட்டர் பதிவை பதிந்தாரா எனவும் ட்விட்டர் பதிவில் எந்த பெண்களையாவது தவறாக குறித்தாரா எனவும் மேலும் அதை பற்றி இதில் பெண்கள் ஹராஸ்மெண்ட் விமன் ஹராஸ்மெண்ட் இருப்பதா என்பதை பற்றியும் ஆராய்ந்து பார்த்ததில் குறுக்கு விசாரணையின் மூலமாகவும் அவர் பதிந்த சில கருத்துக்கள் மூலமாகவும் இதை நீதிபதி அவர்கள் பார்த்து மாண்புமிகு நீதித்துறை நடுவர் லெவன்த் இன்சார்ஜ் ஃபோர் இதை பரிசீலனை செய்து பிறகு இவர் குற்றமற்றவர் ஆகிய அனைத்து செக்ஷன்களும் ஃபைவ் நாட் நைன் ஃபோர் ஆஃப் விமன் ஹராஸ்மெண்ட் சிக்ஸ்ட்டு செவன் ஆஃப் ஐடி ஆக்ட் இது அனைத்திலுமே இவருடைய மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை என்பதால் குற்றமற்றவர் என்று விடுதலை செய்யப்பட்டார் இது ரெண்டாயிரத்தி இருபது வழக்கு அப்போது இவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டிருந்தாலும் வழக்கு எடுத்து கொள்ளப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு தான் இருபத்தொன்னுக்கு பிறகு தான் சாட்சியங்கள் எல்லாம் அப்போதிலிருந்து வர ஆரம்பித்தார்கள் அப்போது இவர் பிறகு குண்டாசில் கைது செய்யப்பட்டு அவர் உள்ளிருக்கும் பொழுதே இதில் வழக்கு விசாரணை துவங்கப்பட்டது பிறகு கொரோனா காலகட்டத்தின் செகண்ட் ஃபேஸ் ஒவ்வொரு சாட்சியமாக அழைக்கப்பட்டு தகுந்த முறையில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டது என் குறுக்கு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வாதத்திறனை முன்வைத்து மீதியரசர் இதை பரிசீலனை செய்த பிறகு இருதரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு ஆலோசனை செய்து ஆய்ந்து அதை பார்த்து அதன் பிறகு இந்த தீர்ப்பு பகரப்பட்டது இந்த தீர்ப்பின் மூலமாக இவர் குற்றமற்றவர் என்பது இவங்க எந்த வழக்கை காரணம் காண்பித்து என்னை குன்ற சட்டத்தில் அடைத்தார்களோ அந்த வழக்கில் நான் குற்றமற்றவன் என்று தீர்ப்பு வந்திருக்கிறது ஏழு மாதங்கள் எட்டு மாதங்கள் என்னை சிறையில் வைத்தது அப்படின்றது நியாயமா என்பதனை மனசாட்சி உள்ளவர்களிடமே விட்டுவிடுகிறேன் செய்யாத ஒரு தவறுக்கு செய்ததாக மீடியாவுடைய அழுத்தம் இருக்கின்றது என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் சிறையில் வைத்தார்கள் திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவித்தேன் என்பதற்காக இவர்கள் சிறையில் வைத்தார்கள் அந்த சிறையில் வைத்தது தவறு சட்டப்படி குற்றம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே திருப்பி வந்துவிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி மூன்றிலேயே தீர்ப்பு வந்துவிட்டது இன்றைக்கு இந்த வழக்கு இன்றைக்கு முடிந்து இந்த வழக்கிலும் தீர்ப்பு வந்திருக்கிறது நேற்று இந்த வழக்கிலும் தீர்ப்பு வந்திருக்கிறது நான்கு எட்டு என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த தீர்ப்பில் மிக தெளிவாக எனக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை முகாந்திரமும் இல்லை என்பது தெளிவி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது